ரெண்டாவது விடயம் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த கிபுலோயா திட்டம் அரசாங்கம் தீவிரமாக முன்னுக்கெடுக்கிறதுக்கு அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த விடயம் கடந்த வரவு செலவு திட்டத்திலே வந்து உண்மையிலே தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். என்றால் இன்றைக்கு இந்த கிபுலோயா திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு தேவைப்படுகின்ற கிட்டத்தட்ட ஒன்பது பில்லியன் ரூபாய் இலங்கையுடைய இந்த அரசாங்கத்துடைய காசில் தான் அவர்கள் இந்த திட்டத்தை வந்து முன்னெடுக்க இருக்கிறார்கள். அவர்கள் வெளிநாட்டு நிதிகளை பயன்படுத்தி செய்வதற்கு திட்டமிடவில்லை. அப்போ இந்த வேலை திட்டத்துக்குரிய நிதி வந்து இந்த பட்ஜெட் ஊடாகத்தான் முன்னெடுக்கப்பட்டது. அப்போ இந்த பட்ஜெட்டை வந்து தமிழ் தேசிய பேரவை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கொண்டிருந்தாலும் கூட நாங்கள் அதை எதிர்த்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து இவ்வகையான சிங்களமயமாக்கல் வேலை திட்டங்களையும் சுட்டிக்காட்டி தான் நாங்கள் எதிர்த்தனாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த வேலை திட்டம் முன்னெடுக்கிறதுக்கு வந்து ஒரு tamil பாராளுமன்ற உறுப்பினருடைய எதிர்ப்போடு மட்டும் தான் அந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. பத்தொன்பது tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். சரி, எட்டு பேர் அரசு தரப்பு, அரசு தரப்புன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கம் செய்கிறதை வந்து கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிக்க வேணும் என்று எடுத்துக்கொண்டாலும் வந்து மிச்சம் பத்து பேர் இருக்கிறார்கள். தமிழரசு கட்சியில் எட்டு பேர், ஜனநாயக tamil தேசிய கூட்டணியில் ஒருவர், மற்ற இன்னொரு ஆள். அப்போ அந்த பத்து பேரும் இந்த அரசியலமைப்பை வந்து பட்ஜெட் அரசியலமைப்பில் வரவு செலவு திட்டத்தை வந்து எதிர்க்காமல் இருந்ததும் வந்து அவர்களுடைய நியாயப்பாடு வந்து நல்லிணக்கத்தை வெளிப்படுத்துகிற பேரில் அவர்கள் எதிர்க்க விரும்புகிறேன் என்று தான் சொன்னார். அப்போ இதில் எங்களை பொறுத்தவரையில் வந்து இன்றைக்கு வந்து இந்த நிதியை ஒதுக்குறது, tamil பிரதேசங்களை முற்று முழுதாக சிங்களமயமாக்குறதுக்கு வீதாசாரத்தில் வந்து எங்களுடைய சனத்தொகையினுடைய எண்ணிக்கையை வந்து குறைச்சி சிங்களமாக்குறதுக்குரிய இனவாத வேலை திட்டங்கள் திட்டத்தெளிவாக வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலேயும் நல்லெண்ணக்கம் என்று சொல்லி கொண்டு வந்து அதை எதிர்க்காமல் இருக்கிற வந்து அதை ஆதரிக்கிறதுக்கு சமம், அதை ஆதரிக்கிறதுக்கு சமம். அப்ப இந்த திட்டங்களை வந்து ஆதரிச்சதுக்கு பிறகு வந்து பேர்ந்து போய் இன்றைக்கு வந்து ஐயோ இப்படி நடக்க போகிறோன்னு சொல்லி கொண்டு வந்து குழம்புறதுல வந்து ஒரு அர்த்தமும் இல்லை. அப்படி குழம்புறார்கள் என்றால் வந்து இரண்டாவது இவை அனுபவம் இல்லாதார்கள் என்று சொல்லிடலாம்.
பெரிய அனுபவசாலிகள் என்று தான் தங்களை காட்டிக் கொள்கிறார். சில பாராளுமன்றத்தில் இந்த முறை இல்லாட்டிலும் வந்து இன்றைக்கு இந்த பெருந்தலைவர்கள் என்று சொல்றக்கூடிய ஆட்கள் வந்து தங்களுக்கு சரியான அனுபவம் இருக்குன்னு தான் சொல்லி கொண்டிருக்கிறார். அப்போ அவைக்கு வந்து இது விளங்காதுண்டு இல்லையே, அப்படின்னா விளங்கி கொண்டு செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த விளக்கத்தோடு ஆதரித்து போட்டு வந்து இன்றைக்கு வந்து அந்த அதே விஷயங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார் என்றால் எது உண்மை? எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. எங்களுக்கு விளங்கையில் வந்து எது உண்மை? இந்த வேலை திட்டத்தை செய்யறதுக்கு எதிர்க்காமல் அதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு நல்லிணக்கம் என்று சொல்லி அரசாங்கம் நல்லதை செய்ய பார்க்குறது. அவை நாங்கள் அவங்களுக்கு வந்து எதிர்க்க விரும்ப இல்லையென்று வந்து அதை மூடி மறைச்சு இந்த ஆபத்துகள் எல்லாத்தையும் காட்டாமல் வந்து அதை மூடி மறைக்கிறதுக்கு செயல்பட்டது தான் உண்மையா? இல்லாட்டி இன்றைக்கு வந்து ஐயோ எல்லாம் வெளியில வந்துட்டது, ஊடகங்கள் தினக்குரல் உதயன் முன் வரிசையில வந்து இது எல்லாத்தையும் அம்பலப்படுத்தி எல்லாத்தையும் போட்டுடைச்ச இடத்துல வந்து இதை மூடி மறைக்க இயலாது. ஆகவே நாங்கள் விழுந்தடிச்சு வந்து இதை எதிர்க்கணும், அப்பத்தான் தாங்கள் அந்த ஆதரிச்ச விஷயத்தை மூடி மறைக்கலாம் என்றது உண்மையா என்று பார்த்தால் எங்களுக்கு ரெண்டாவது தான் கொஞ்சம் கூட மேலோங்கி கொண்டு இருக்கிற போல தெரியுது. ஆனாலும் நான் ஒன்று சொல்லுவோம், இன்றைக்காவது அவர்கள் இவ்வளவு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதை நாங்கள் வரவேற்கிறோம், அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இது ஒரு அரசியல் லாபம் எடுக்கிறதுக்குரிய ஒரு விளையாட்டாக இருக்கக்கூடாது. ஏனால் அப்படி இருந்தால் இன்றைக்கு அவர்களுடைய செல்வாக்கு படிப்படியாக குறைஞ்சு கொண்டு வருகிற இடத்துல அவர்கள் அதை விளங்கிக் கொள்ளணும். அவர்கள் இப்படி நடந்து கொண்டபடியால் தான் மக்களுக்கும் வந்து நம்பிக்கை வந்து இழந்து கொண்டு மக்கள் வந்து அந்நியப்படுத்தப்பட்டு கொண்டு போகிறார். ஆகவே அதெல்லாத்தையும் கருத்தில் எடுத்து அவர்கள் உண்மையிலே வந்து இந்த மிக மோசமான கிபுலுடைய மகாவலி எல் வலயத்துடைய சிங்களமயமாக்குற வேலை திட்டத்தை வந்து முறியடிக்கிறதா இருந்தால் அவர்கள் சொல்ல வேண்டியது வந்து தயவு செய்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையிலே சிவில் சமூக தலைவர்களுடைய பங்களிப்போடும் இது முன்னெடுக்கப்பட வேண்டும். அவர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிற அதே நேரம் வந்து நாங்களும் எதிர்ப்பு தெரிவிப்போம். ஆனால் சிவில் சமூகம் இதுல வந்து முன்னுக்கு வந்து இதுல வந்து செயல்படுறதை வந்து நாங்கள் கேட்கிறோம். அந்த கருத்தை அவர்கள் சொல்ல வேணும். சொல்லி அதுக்கு அவர்கள் ஒத்துழைக்க வேணும் என்றதான் எங்களுடைய கருத்து. ஏன் இதை நான் சொல்றேன்டா, இந்த பட்ஜெட் என்ற விஷயம் மட்டுமல்ல, இந்த மகாவலி எல் வலயம் என்ற விடயத்துக்குள்ளதான் இந்த கிபுலோயா திட்டம் வருது. அதன் ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம். இதே மகாவலி எல் வலயத்துக்குள்ளேதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து கொக்கச்சான்குளம் என்ற ஒரு பாரம்பரிய tamil கிராமத்தில் இருந்த மக்களை துரத்தி திட்டமிட்டு வந்து வெளியேற்றி எப்படி வந்து இந்த கிபுலோயா வேலை திட்டத்துக்கு வந்து முல்லைத்தீவு கிழக்கு பக்கமும் வவுனியா வடக்கிலே இருக்கக்கூடிய பிரதேசங்களிலே வாழ்ந்த மக்களை வந்து திட்டமிட்டு வந்த இராணுவ நடவடிக்கைகளால் வந்து வெளியேற்றி பெருந்து சிங்கள குடியேற்றங்களை செய்தார்களோ, அதே மாதிரி வந்து இந்த கொக்கச்சாங்குளம் பிரதேசத்தில் வந்து அதே மாதிரியான நடவடிக்கைகளால் வந்து சிங்கள மக்களை வந்து குடியேற்றி வந்து அது போகஸ்வ கலா போகஸ்வன்ற ஒரு சிங்கள பேரையும் கொடுத்து அது இந்த சமாதான காலத்தில் வந்து இந்த எல்லாரும் முண்டு கொடுத்து கொண்டிருந்த மைத்திரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்கண்ட காலப்பகுதியில் வந்து அந்த அந்த கொக்கச்சாங்குளம் பிரதேசத்தில் வந்து கலா போகஸ்வ சிங்கள பேரை மாற்றி அங்கு குடியேற்றின சிங்கள மக்களுக்கு வந்து காணி உறுதிகள் கொடுக்கப்பட்டது. மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க வவுனியாவுக்கு சென்று வவுனியா சைவ பிரகாச பிரகாச மகளிர் கல்லூரிக்கு சென்று ரெண்டாயிரத்தி பதினேழு அக்டோபர் இருபத்தோராம் தேதி அந்த போகஸ்வ கிராமத்தில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களுக்கு வந்து உறுதி கொடுக்குற பேர்ல வந்து குக்கச்சாங்குளத்தில் இருக்கக்கூடிய தமிழ் இடத்தை முற்றுமுழுதாக நீக்கிறதுக்கு வந்து உறுதிகளை வந்து கொடுக்கப்பட்ட அதை மூடி மறைக்கிறது, அந்த சிங்களமய வேலை மூடி மறைக்கிறதுக்கு வந்து தமிழ் கிராமங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில மக்களுக்கும் வந்து உறுதி கொடுக்கிறதாக வந்து காட்டிக்கொண்டு அந்த நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வு நடைபெற்ற பொழுது வந்து அதிலே மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியும் ரணில் விக்ரமசிங்க பிரதமரும் கலந்து கொண்டது. எதிர்கட்சி தலைவராக திரு சம்பந்தன் இருந்தவர் அவருடைய உடல்நிலை காரணமாக வந்து அவர் கலந்து கொள்ளாமல் வந்து அதுக்கு ஆசி செய்தி அனுப்பினார். ஆசி செய்தி அனுப்பினார். அந்த ஆசி செய்தியை வந்து வாசிச்சது வந்து அன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் பேச்சாளர், தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேச்சாளர். மற்றது மேடையில சுமந்திரனோட வந்து உட்கார்ந்திருந்த வந்து செல்வம் அடைக்கலாதன், இன்றைக்கு டிடிஎன்ஏ செல்வம் அடைக்கலாதன். மற்ற பழைய நண்பர் வந்து விஜயகலா மகேஸ்வரன். அப்படிங்க சொல்றேன். அப்ப இது என்ன இது? இது இந்த மகாவலி ஸ்கீம். இன்றைக்கு நாங்கள் எப்படி வந்து கொந்தளிக்கிறோமோ இந்த மகாவலி எல் வலயத்துக்குள்ள வந்து இந்த கிபுலோய திட்டம் வந்து எங்கட தமிழ் இடங்களை வந்து பறித்து சிங்களமயமாக்குறான்னு நாங்கள் இன்றைக்கு கொந்தளிக்கிறோம் தானே. அப்ப இந்த கொக்கச்சாங்குளத்தை வந்து பறிச்சு போட்டு போகச வேண்டிய சிங்கள பெயரை கொடுத்து போட்டு வந்தாங்க உறுதி கொடுக்க வந்து உங்களுக்கு கொந்தளிப்பு இருக்கே. உன்னை அன்றைக்கு வந்து நீங்கள் அந்த உறுதியில கொடுக்கறதுக்கு வந்து நீங்கள் நல்லிணக்கம் என்று சொல்லி போட்டு ஒரே மேடையில வந்து இருந்து போட்டு அதுக்கு ஒரு சட்டபூர்வமான அரசியல் ரீதியான அங்கீகாரத்தை கொடுத்ததும் வந்து அது எப்படி? அது அது ஓகே. இதுதான் பிழை.
ஆனால் எல்வலயத்துக்குள்ள அதே இணங்கினது, அது அவையும் சேர்ந்து செய்தது வந்து சரியா? அப்ப இப்படியெல்லாம் நடந்து கொண்ட ஆட்கள் தான் இன்றைக்கு வந்து குழம்புறாங்களா வந்து எங்களுக்கு அந்த சந்தேகம் பாரத வந்து எங்களுக்கு ஒரு நியாயம் இது. அப்ப இது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் இல்லை. தவறு செய்கிறவர்கள் திருந்தலாம், உலகு திருந்துற இடம் வந்து நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைக்கு வந்து தமிழரசு கட்சி உண்மையிலே திருந்தி இருக்கிறால் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து இப்படி நீங்கள் கடந்த காலங்களில் நடந்து கொண்டது என்பதை விளங்கி கொண்டு நீங்கள் இதுல வந்து தேவையில்லாமல் இது ஒரு அரசியல் லாபம் எடுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் நடந்து கொள்றோம், இல்லாட்டி ஒரு ஒரு பா என்ன ஒரு மாகாண சபை தேர்தல் வரக்கூடும் என்றதுக்காகத்தான் நீங்கள் விழுந்தடிச்சு நடந்து கொள்றீங்கள் என்ற என்றது அல்ல. உண்மையிலே நாங்கள் திருந்திட்டோம் என்றதை காட்டுறதாக இருந்தால், அதை நிரூபிக்கிறதாக இருந்தால் சிவில் சமூகம் இதில் வந்து இந்த விஷயங்களை முன்னெடுக்கிறதுக்கு வந்து அழைத்து நாங்கள் அனைவரும் வந்து அவ்வகையான வேலை திட்டங்களுக்கு வந்து முழுமையான ஆதரவை வழங்குறதான் பொருத்தமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த விடயத்தை நாங்கள் ஏற்கனவே சிவில் சமூக தரப்புகளிடம் வந்து நாங்கள் சொல்லியும் இருக்கிறோம். இதில் அவர்கள் இதை முன்னெடுக்கிறதுக்கு முன்வரணும். அவ்வகையான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து எங்களுடைய எங்களுடைய ஒத்துழைப்பு முழுமையாக இருக்கு. நாங்கள் இந்த தமிழரசு கட்சி மீது வந்து சந்தேகிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த கரைத்துறைப்பற்று பிரதேச சபை, இந்த மகாவலி எல்வலயத்துக்குள்ள வந்து கரைத்துறைப்பற்று பிரதேச சபை தான் ஆட்சியுரிமை. இந்த என்ன சொல்ற காணிகள் கட்டடங்கள் கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து அவைதான் இறுதி முடிவை சொல்றதுக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை கொண்ட சபை, ஒரு உள்ளூராட்சி சபை. அந்த சபையை திட்டமிட்டு வந்து அரசு தரப்புக்கு வந்து மாத்தி கொடுத்த அந்த பொறுப்பு முழுக்க வந்து தமிழரசு கட்சி தான் ஏற்க வேணும். இது எல்லாத்தையும் நாங்கள் தொகுத்து பார்க்க வந்து இந்த செய்த அநியாயங்கள் எல்லாத்தையும் வந்து மூடி மறைக்கிறதுக்குத்தான் இன்றைக்கு இவ்வளோ வந்து இவ்வளவு பெருசா வந்து கதைக்கிறாங்களோன்றது வந்து ஒரு சந்தேகம். அப்ப இது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடாது. உண்மையிலே வந்து தமிழரசு கட்சி வந்து இன்றைக்கு சரியான வகையில வந்து திருந்தி இருக்கிறாங்கன்னா வந்து அதை நாங்கள் வர வைக்கணும். ஆனால் அதை வர வைக்கிறதுக்கு வந்து தமிழரசு கட்சி இது ஒரு அரசியல் லாபமற்றது, தாங்கள் வெறும் அரசியலுக்காக வந்து இதை செய்யவில்லை என்றதை நிரூபிக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து சிவில் சமூகத்துக்கு வந்து இந்த இடத்தை கூட இல்லாட்டி நாங்களும் வந்து செய்வோம். ஆனால் போட்டியாக வந்து இதை வரக்கூடாது. போட்டியாக வந்து திரும்ப வந்து ஒரு அரசியலாக வந்து இதை கொண்டு போகக்கூடாது. ஒட்டுமொத்தமாக வந்து இது எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். தயவு செய்து வந்து தமிழரசு கட்சி இதை முடங்கி கொண்டு வந்து ஒட்டுமொத்த தமிழினம் இதை எதிர்க்கிறது. இது வெறும் அரசியல் கட்சிகளோ அரசியல் நோக்கத்துக்காக எதிர்க்கிற அந்த குற்றச்சாட்டை இந்த அரசாங்கம் முன்வைக்குது. நாங்கள் மக்களுக்காக வந்து செய்கிற விஷயங்களை வந்து அவர்கள் கொச்சப்படுத்துறது பார்க்குற வந்து இது அரசியல் நோக்கத்துக்காக, அவை இந்த இனவாத அரசியலுக்காக இல்லாட்டி ஏதோ ஒன்றுக்காக என்று சொல்லித்தான் அதை கொச்சப்படுத்துறதுக்கு பார்க்குறது. ஆகவே அப்படி செய்யாமல் நாங்கள் சிவில் சமூகத்துக்கு வந்து அழைப்புதலை நாங்களே விடுத்து அவர்கள் இதை முன்னெடுப்பதற்கு வந்து முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.